ஆகாஷ்வாணி கோயம்புத்தூர். சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் வழங்குபவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.
எண்ணித் துணிக. எந்த ஒரு செயலையும் தொடங்குவதற்கு முன் அதன் விளைவுகளைப் பற்றியும் அதை செயல்படுத்துவதற்கான வழிமுறைகளைப் பற்றியும் ஆழமாக சிந்திக்க வேண்டும். இது வெற்றிக்கான முதல் படி. குழந்தைப் பருவத்தில் நாம் முதல் அடி எடுத்து வைத்ததிலிருந்து இந்த மணித்துளி வரை நம் சொல், செயல் இரண்டிலும் எவ்வளவு மாற்றங்கள்! இந்த மாற்றங்களுக்குள் இயல்பாகவே இருப்பது எண்ணுதல் மற்றும் துணிதல் ஆகிய பண்புகளே. இப்பண்புகளை மேலும் கூர்மைப்படுத்தும்போது நம் செயல் சிறப்பாக அமையும். கருதாமல் கருமங்கள் முடிக்க வேண்டாம் என்கிறது உலகநீதி. சொல்லுவது யார்க்கும் எளிது, சொல்லியபடி செய்து முடிப்பதே அரிது என்று திருவள்ளுவர் சொல்லுவது போல அரிய செயல்களை செய்பவர்களாக இருக்கிறோமா? வாய்ச்சொல்லில் வீரரடி என்று பாரதியார் சொல்வது போல இருக்கிறோமா என்று சிந்திக்க வேண்டும். திட்டமிடாத செயல் துடுப்பில்லாத படகு போன்றது. நல்ல செயல்களை செய்ய இயலாவிட்டாலும் தீய செயல்களை செய்யாமல் இருங்கள். அதுதான் அனைவரும் விரும்புவது. அத்துடன் நல்ல நெறியும் அதுதான் என்பதை நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின், அதுதான் எல்லோரும் உவப்பது அன்றியும் நல்லாற்றுப்படும் நெறியுமார் அதுவே என்றார் நரிவெரூ தலையார். நற்செயல் செய்யாவிட்டாலும் தீச்செயல் செய்தாலும் கேடு வரும். விரைவு, கல்வி, துணிவு மூன்றும் ஆளும் அரசனுக்கு வேண்டும் என்றார் திருவள்ளுவர். அரசனாகவே இருந்தாலும் அவனுக்கு துணிவு இருந்தாலும் செய்யக்கூடாத செயல்கள் இவை என்று புறநானூற்றில் ஒரு புலவர் அரசனுக்கு அறிவுறுத்தியுள்ளார். வேந்தனே, உனக்கு ஒன்று கூறுவேன் கேட்பாயாக. போரில் வெற்றி பெறத்தக்கவன் நீயே. உன் வீரர்கள் பகைவர் நாட்டு வயல்களை அழித்தாலும் ஊர்களை தீக்கிரையாக்கினாலும் உன் வேல் அப்பகைவரை அழித்தாலும் அவர் காவல் மரங்களை மட்டும் வெட்டாமல் விடுக. அவை உன் யானைகளுக்கு கட்டுத்தறியாகும் என்று காரிக்கண்ணனார் என்ற புலவர் பாடியுள்ளார். இயற்கையை பாதுகாப்பது மனிதர்களின் கடன் என்பதை மன்னருக்கு அறிவுறுத்திய புலவரின் பண்பு பாராட்டத்தக்கதாக அமைகிறது. ஆக்கத்தையும் அழிவையும் ஆராய்ந்து செயல்படு. தேர்ந்த நட்புடன் ஆராய்ந்து செய்யும் செயல் நன்றாகவே முடியும். கிடைப்பதை எண்ணி இருப்பதை விடாதவரே அறிவுடையவர் என எந்த ஒரு செயலையும் எண்ணிய பின் துணிந்து செய்தால் நன்றாகவே முடியும் என்பது திருவள்ளுவர் கருத்து. அறம் செய்வதையே நம் வாழ்க்கை இலக்காக கொள்வோம். நல்வினை செய்வோமா செய்ய வேண்டாமா என்ற சிந்தனை கொண்டோர் நெஞ்ச துணிவில்லாதவர்கள்.
யானை வேட்டுவன் தவறாது யானையை வேட்டையாடி மீள்வதும் உண்டு. சிறு பறவைகளை வேட்டையாட விரும்பிச் செல்வோர் அவற்றை பெறாது வெறும் கையுடனே வருவதும் உண்டு. அதனால் நல்வினை செய்வதற்கு தயங்குதல் கூடாது. வாழ்க்கையில் தவறு செய்யும் யாவரும் தாம் செய்யும் தவறுகளுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை வைத்திருப்பார்கள். ஆனால் தாயின் பசி தீர்ப்பதாயினும் இழி செயல்களை செய்வது தவறு. நேர்மையான வழியில் உழைத்து பெறும் பொருளே மதிப்பிற்குரியது. தவறான வழியில் தேடும் பொருளை விட வறுமையே மேலானது. ஆனால் நேர்மையான வழியில் வாழ துணிவு வேண்டும். பழியைச் சுமந்து சேர்த்த செல்வத்தை விட சான்றோரின் வறுமையே மேலானது. ஆராய்வது துணிவடையவே. துணிந்த பின் காலம் தாழ்த்தக்கூடாது. பொருள், கருவி, காலம், செயல், இடவலிமையை ஆராய்ந்து செய்க. முடிவையும் தடைகளையும் அதன் பயன்களையும் பார்த்து செய்க. செயலின் தன்மையை அனுபவசாலியிடம் கேட்டு பின் செய். ஒரு நேரத்தில் இரு செயல்களை செய்வது யானையால் யானையை பிடிப்பது போன்றது என செய்யும் செயல்களை ஆராய்ந்து செய்ய வேண்டும் என்று திருவள்ளுவர் உரைத்துள்ளார். மனம் சொல்வது பல நேரங்களில் அறிவுக்கு ஏற்றதாக இருக்காது. அறிவு சொல்வது மனதிற்கு ஏற்றதாக இருக்காது. அதனால்தான் எண்ணிய பின் துணிக என்ற சிந்தனையை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். அதே நேரம் எண்ணிய பின் எடுக்கும் முடிவுகள் அறிவின் வசப்பட்ட முடிவுகளா, உணர்வின் வசப்பட்ட முடிவுகளா என்று சிந்திக்க வேண்டும். எதிர்காலம் எவ்வாறு இருக்கும் என்பது நிகழ்காலத்தில் நாம் செய்யும் செயல்களிலும் எண்ணங்களிலும் அமைந்துள்ளது. நல்ல நேரத்திற்காக காத்திருப்பதை விட கிடைத்த நேரத்தை நல்ல நேரமாக மாற்றுவது எண்ணி துணிவதில் உள்ளது. வெற்றியோ தோல்வியோ அது நம் வாழ்வின் அனுபவம் என்று ஏற்றுக்கொள்வோம்.
சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் கேட்டீர்கள். வழங்கியவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.